அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
எம்புட்டு இருக்குது ஆசை உன் மேல, அத காட்ட போறேன்.
அம்பிட்டு அழகையும் நீங்க தாலாட்ட கொடியேத்தவார.
உள்ளத்தை கொடுத்தவ ஏங்கும் போது உம்முன்னு இருக்கிறியே.
செல்லத்தை இருந்து கேட்க வேணாம் அம்மம்மா சத்தரே.
ஏய், இது நடக்க கூடாது. அட பாவி மக்கா, இளவெடுத்த கனவா இது? இப்படியா கனவு வந்து தொலைக்கணும்? அட கருமத்தை, கனவாச்சும் ஒரு நல்ல கனவு வந்து தொலையக்கூடாது. அந்த கிருஷ்ணன் தலையில அம்மிக்கல்ல தூக்கி போடுற மாதிரி. சை, என்ன ஒரு கேவலமான கனவு. சீ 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 சீ. அதுவும் அந்த கிருஷ்ணன் கூடயா? ஐ! ஒருவேளை அந்த கருவா பையன் இந்த நினப்புலதான் இருப்பானோ? அதான் ஒருவேளை இப்படி கனவு வந்திருக்குமோ? பாப்போம் இன்னைக்கு என்னதான் நடக்குன்னு பாப்போம். இந்த மாதிரி நினப்புல மட்டும் அவன் இன்னைக்கு இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன் அவனை. அந்த நினப்ப அப்படியே அடியோட ஒளிச்சு கட்டுறானா இல்லையான்னு பாரு. கருவா பையன் கனவுல கூட நிம்மதியா இருக்க விட மாட்டான் போல. அப்போ உள்ள வந்துகிட்டு சை எரிச்சல் கிளப்பிட்டு சை போயும் போய் இவன் கூடயா? ஐயோ தேவையில்லாம தாலியை கட்டி இங்க பாரு இப்படி ஒரு மூலையில உட்கார வச்சதும் இல்லாம சை என்னென்ன தேவையில்லாத கனவுலாம் வருது. ஏ கருவா பையில இரு, நீ ஏன் நானு பாத்துருவோம். சோத்துல உனக்கு விஷம் வச்சு நான் இன்னைக்கு உனக்கு கொல்லாம விட மாட்டேன். என்ன பண்ண, என் நிலைமை இப்படி ஆகி போச்சு. என்னதான் மத்தவங்க மேல கோவப்பட்டாலும் எனக்கு என் நிலைமையை பார்த்தா எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? பிடிக்காத கல்யாணம், இவன் கூட நான் எப்படி வாழுவேன்? இவனை கண்டாலே எனக்கு பிடிக்காது. ஏ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? குடும்பமா சேர்த்து இப்படி கொத குழிகளை தள்ளி விட்டாங்களே, நான் நினைச்சு கூட பாக்கல. இந்த மாதிரிலாம் ஆகும்னு எனக்கு லைட்டா வாச்சு தெரிஞ்சிருந்தா அந்த மகா பின்னாடி நானும் போயிருப்பேன். இந்த மகா வேற என்ன பண்ணா ஏது பண்றான்னு ஒன்னும் தெரியல. இங்க இருக்க நிலைமைக்கு இப்ப அவகிட்ட போன் கூட போட்டு பேச முடியாது. என்ன பண்ண? இந்த குடும்பத்துக்காண்டி கல்யாணத்தை பண்ணி தொலைச்சாச்சு. கொஞ்ச நாள் பாப்போம், ஏதாச்சும் டைவர்ஸ் கீவர்ஸ் அப்ளை பண்ண முடிஞ்சா அப்ளை பண்ணிட்டு வேற எங்கேயாச்சும் ஓடிடணும்ப்பா. இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது.
என்ன கவலைப்படாதன்னே, நடந்தது நடந்து போச்சு, வேற என்னன்னே பண்ண முடியும்? ஏலே தம்பி, உனக்கு சொன்னா புரியாதுலே. எனக்கு அவளை கண்டாலே பிடிக்காது பாத்துக்க. அதே மாதிரிதான் அவளுக்கும் என்ன கண்டாலே பிடிக்காது. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி எங்க இருந்துல வாழ்றது? விடுன்னே, வேற என்னன்னே பண்றது? இந்த மகா அண்ணி ஏன் இப்படி பண்ணாங்க? ச்சே, இதுக்கப்புறம் என்ன அவங்கள அண்ணின்னு சொல்லி என்ன ஆக போகுது? ஒன்னும் ஆக போறது இல்ல. இந்த மகா ஏன் இப்படி கடைசி நேரத்துல இப்படி பண்ணிச்சு? ஏலே தம்பி, மகா இப்படி போனது கூட எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா என்ன இப்படி சிவா தலையில கட்டி வச்சுட்டாவ பத்தியா? எனக்கு அதை நினைச்சாதால நான் என்ன பண்ண போறேன்னே எனக்கே தெரியல பத்துக்க. மகா வந்து படிக்கணுங்கிறதுக்காக தான் பேருக்கா பத்துக்க, அப்படிதான் லெட்டர்ல எழுதியிருந்தா. வேற எதுவும் இருக்காதுல்ல. என்ன ஒரு ரெண்டு மூணு வருஷமா படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட நான் கல்யாணம் பண்ணிப்பேல. ஆனா பாரு, வீட்டுல தொல்லை பண்ணி இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவ. என்னண்ணே இவ்வளவு நடந்திருக்கு, இப்போ நீங்க மகா மகான்னுட்டே இருக்கீங்க. உங்களை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம தானே போயிருக்காங்க. அப்படி இல்லல தம்பி, அவ மனசுல நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஆனா என் மனசுல அவளை நான் கோபுரத்துல தூக்கி வச்சிருக்கேனே, அவளை எப்படில பொத்துன்னு இறக்கி கீழே போட முடியும்?
என்னண்ணே ரியானிய கல்யாணம் பண்ணிருக்கு, இதுக்கப்புறமும் மகாவை தூக்கி கோபுரத்துல வச்சிருக்கேன் குடத்துல வச்சிருக்கேன்ட்டு போனே. இந்த மாதிரி சொல்லாத இவர் யாருக்காவது காதுல கேட்டா என்ன நினைப்பாவ? ரியானி கேட்டா கஷ்டப்பட மாட்டாவ. அடே தம்பி, உனக்கு என்ன அந்த சூனியக்காரிய பத்தி தெரியலடா, ஒன்னும் தெரியல. அவ சும்மா பக்கத்துல போனாலே எரிஞ்சு எரிஞ்சு உழுவா பத்துக்க. நான் அவ வீட்டுக்கு மகாவை தான் பார்க்க போவேன். அதுக்குள்ள இவ அத்தனை பொறி பொறிவா. இப்ப என் வீட்டுல எனக்கு பொண்டாட்டியா வந்து இருக்கான்னு தெரிஞ்சா என் நிலைமை என்னலே ஆக போகுது. எனக்கு வேற அவளை கண்டாலே பிடிக்காதுலே. ஏன்னு இப்படி சொல்றிய? மகானி ரியானி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்காவ, அப்புறமா என்னன்னே? என்னாலே நீ வெளியே பார்க்க எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கும். ஐயோ உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. என்னால அவ கூட வாழ்றதை நினைச்சு கூட பார்க்க முடியல. என்ன எல்லாம் போக போக சரியாயிரும்னே. அட போல தம்பி, நான் தெரியாதனமா அவ கழுத்துல தாலியை கட்டி விட்டேன். என் அம்மா தூக்குல தொங்கிருவேன்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக நான் கழுத்துல தாலி கட்டிட்டேன். தாலி கட்டி என்ன ஒரு நாலு மணி நேரம் கூட ஆயிருக்காதுல்ல, அதுக்குள்ள நாலாயிரம் தாட்டி என் கழுத்துல தாலியை கட்டிட்டான் தாலியை கட்டிட்டான்னு ஒரே சொல்லிட்டு திட்டிட்டு புலம்பிட்டு அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்காளே. அவ பாக்கதால கொஞ்சம் அழகா இருக்கா, மத்தபடி ஐயோ ஃபுல்லா விஷம் பாத்துக்க, சரியான சூனியக்காரி அவ. என்னண்ணே அண்ணிய போய் இப்படி சூனியக்காரின்னு சொல்றிய? ஆமா வாங்களே வாங்க, நல்ல சப்போர்ட்டுக்கு வாங்க. அவ என்ன பேச்சுக்கு பேச்சு கருவா பையன் கருவா பையங்கா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நான் சூனியக்காரின்னு சொன்னா மட்டும் அண்ணி ஏன் இப்படி சொல்றியேன்னு வந்துடுறது. சரி உடனே சண்டையில தான் முதல்ல தொடங்கும், அதுக்கப்புறம் காதல் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஏழைய எனக்கு வாயில நல்லா வந்துரும் பாத்துக்க. இந்த அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல ஆறுதல் சொல்றேங்கிற பேர்ல வயித்தெரிச்சலுக்கு எழப்பாத பாத்துக்க. மரியாதையே ஓடிரல. நானே அவளை நினைச்சாலே என்னால உயிர் வாழ முடியுமாண்டே நானே யோசிச்சுட்டு இருக்கேன். ஏலே அவளை நம்பி வீட்டுல நிம்மதியா தூங்க கூட முடியாதுலே. தலையில அம்மிகளை தூக்கி போட்டு சோழியை முடிச்சாலும் முடிச்சு விடுவா. போனே இருந்தாலும் நீ ரொம்ப தானே பண்ற. ரியானி அப்படிலாம் பண்ண மாட்டாவே. எப்படினாலும் நீ ரியானியோட புருஷன், வேற எப்படின்னே அப்படி பண்ணுவாவே. புருஷனாவது கிருஷனாவது அந்தால போய் தொலைன்னு ஒரேடியா கொண்டு போட்டு போயிட்டே இருப்பாளே. இல்ல அவளை பத்தி உனக்கு தெரியாதுலே. அப்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஏலே என்னத்த பண்ண, கல்யாணம் பண்ணியாச்சு, புருஷனே கண்கண்ட தெய்வம், அந்த கேட்டகரியில எல்லாம் அவ வரமாட்டாளே. நீ யாருல அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளும் கொலை பண்ண கூட தயங்க மாட்டா. விடுனே விடுனே, அப்படிலாம் எதுவும் நடக்காதுன்னே. உனக்கு என்ன, நீ வெளியே இருந்து அப்படிலாம் ஒண்ணும் நடக்காதுன்னு சொல்லிட்டு போயிருவா. இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு எல்லாம் இருக்கு. என்ன உன் நிலைமைய பார்த்தா ஒரு சைடு கஷ்டமாவும் இருக்கு, இன்னொரு சைடு சிரிப்பாவும் இருக்குன்னு. எப்படி இருந்த ஆளு ரியானிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறியோ. ஏலே நானே எவ்வளவு கஷ்டத்துல எப்படி பேசிட்டு இருக்கேன், நீ என்னல பண்ணிட்டு இருக்கா? மரியாதை இடத்த காலி பண்ணல. சரி சரிண்ணே, நான் ஒரு ஒரு மாசம் கழிச்சு வரேன். எதுக்கு, நான் உயிரோட இருக்கேனா செத்துறேனா பாக்குறதுக்கா? என்ன ஹனிமூன்லாம் டிக்கெட் போட்டலானே போவியா? என் வாயில நல்லா வண்டி வண்டியா வந்துடும் பாத்துக்க. மரியாதைக்கு இடத்த காலி பண்ணலே, அடிச்சாலும் அடிச்சு போடேன் பாத்துக்க உன்னை. எதுக்குன்னே ஹனிமூன் போவியான்னு தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்படுறா? இந்த நக்கலுக்கு ஒண்ணும் குறைச்சல்ல, மரியாதை பேர் பாத்துக்க. சரி சரி கோவப்படாதண்ணே, சரி நாளைக்கு பாப்போம். போய் தொலை. இவன் வேற எரியற நெருப்புல எண்ணெயை தூக்கி ஊத்துற மாதிரி. அந்த சூனியக்காரிய ஹனிமூன் கூட்டு போயிட்டாலும் அப்படியே டார் டாரா கிழிஞ்சிரும்.
மகா, இதான் என் வீடுமா.
அப்படியா? வீடு அழகா இருக்கு பாட்டி.
சரி வாமா, உள்ள வா.
பாட்டி.
என்னம்மா அங்கே நின்னுட்டு இருக்கா? வா வீட்டுக்குள்ள வா.
ஆ சரி பாட்டி.
எம்மா இந்தாம்மா டீ போட்டிருக்கேன், இந்தா குடி.
ஆ ரொம்ப thanks பாட்டி.
சரிம்மா, உங்க வீடு எங்க இருக்கு? எங்க பக்கத்துல இருக்கா இல்ல கொஞ்சம் தூரமா இருக்கா?
பாட்டி அது அது
என்னம்மா அது இதுன்னு இழுக்கிற, என்னாச்சு சொல்லுமா.
பாட்டி எனக்கு திருநெல்வேலி. நான் திருநெல்வேலியில இருந்து இங்க படிக்கிறதுக்காக வந்திருக்கேன் பாட்டி.
அப்படியாம்மா, படிக்கிறதுக்காகவா வந்திருக்கா? சரி சரி.
என்னமே தான் ஹாஸ்டல் ஏதாச்சும் பார்க்கணும் பாட்டி.
அப்படியாம்மா, ஹாஸ்டல் பார்க்கணும்னு சொல்ற, நீ ஒத்தையில வந்திருக்க. இங்க யாராச்சும் சொந்தக்காரங்க எதுவும் இருக்காங்களா? சொந்தக்காரங்க வீட்லயே தங்கி இருக்கா?
அது இல்ல பாட்டி, அது
என்னம்மா என்னதா இருந்தாலும் தயங்காம சொல்லு, நானும் உன் பாட்டி மாதிரி தானே.
பாட்டி அது ஊர்ல கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க பாட்டி, நான் அதுல இருந்து ஓடி வந்துட்டேன்.
என்னம்மா சொல்ற? கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுல இருந்து ஓடி வந்துட்டியா? ஏம்மா உனக்கு பிடிக்காத மாப்பிள்ளை எதுவும் கல்யாணம் பண்ணி வைக்க போத்தாங்களா?
அப்படி இல்ல பாட்டி, எங்க அத்தை பையனை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி பேசி வச்சிருந்தாங்க. நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். முதல்ல எங்க அத்தை எல்லாருமே சரி படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னடானா கல்யாண நாள் நெருங்க நெருங்க இல்ல எனக்கு இதுக்கப்புறம் காலேஜ் போறதெல்லாம் சரி வராது, படிக்கலாம் வேண்டாம், வீட்லயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க பாட்டி. அதனால எனக்கு என்ன பண்ணனே தெரியல. எனக்கு வந்து ஒரு தங்கச்சி உண்டா, அதான் என் தங்கச்சி வந்து நீ சென்னை எங்கேயாச்சும் போய் படிச்சுக்க அப்படின்ட்டு என்னை இங்க அமுச்சு விட்டுட்டா.
என்னம்மா சொல்ற நீ? ஒரு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா அவர் அங்க இருந்து ஓடி வந்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்களே.
ஆமா பாட்டி, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு பாட்டி, வேற எனக்கும் வழி தெரியல.
என்னம்மா நீ இருந்தாலும் உங்க அம்மா அப்பாட்ட எடுத்து எதுவும் சொல்லிருக்க கூடாது.
நான் எல்லார்கிட்டயுமே பேசி பார்த்தேன் பாட்டி. எல்லாருமே முதல்ல நான் கண்டிப்பா படிக்க வைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. எங்க அத்தை பையனுமே என்ன படிக்க வைக்கிறேன்னு தான் சொன்னாங்க. கடைசியில பார்த்தா எல்லாருமே அப்படியே கொஞ்சம் சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கிறது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா என்னை கட்டிக்க போறவங்க மட்டும்தான் படிக்க வைக்கிறேன்னு கடைசி வரை சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்களே நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் பாட்டி. எங்க அத்தை வந்து எல்லாரும் முன்னாடியும் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன தனியா கூப்பிட்டு படிக்கிறதெல்லாம் சரி வராதுன்னு ரொம்ப சொல்லிட்டே இருந்தாங்க பாட்டி. அதான் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதான் நான் அப்படியே சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன்.
என்னம்மா நீ இப்படி ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கேங்க, இங்க என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியாது. இங்க நீ எங்க தங்கி எங்க இருப்பா? நீ பேசாம என் கூட தங்கிடுறியா?
என்ன பாட்டி சொல்றீங்க, உங்க கூடவா?
ஆமாம்மா, நீ என் கூட தங்கிக்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. என் வீட்டுக்காரங்க இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க பாத்துக்க. நான் இங்க தனியா தான் இருக்கேன். என் மகே மகா எல்லாரும் வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டாவ. பேரையும் பேத்தியும் எல்லாரும் அங்கதான் இருக்காவ. இங்க யாரும் வரமாட்டாவ பாத்துக்க. நான் ஒத்தையில தனியா தான் இருக்கேன். இங்க பக்கத்துல ஒரு மூணு நாலு வீடு என் வீடு தான், எல்லாமே வாடகைக்கு விட்டு அந்த காசை வச்சுதாம்மா நான் இங்க என் பொழப்பு ஓட்டிட்டு இருக்கேன்.
பாட்டி அப்ப நீங்க தனியா தான் இருக்கீங்களா? என்ன பாட்டி நீங்க தனியா இருக்குன்னு சொல்றீங்க? உடம்பு வேற சரியில்லைங்கிறீங்க. அப்ப நீங்களும் அவங்க கூட இருக்கலாம்ல?
அது சரி வராதுமா, இங்க பக்கத்துலதான் என் பேரன் இருக்கான் பாத்துக்க.
என்னது பேரே இருக்காங்களா? எல்லாரும் வெளிநாட்டுல தானே பாட்டி இருக்காங்க நீங்க?
பேரேன்னா எங்க அக்காவோட பேரேம்மா. அதான் இங்க பக்கத்துலதான் இருக்கானா. அவன் ஏதாச்சும் ஏதாவது வேணும்னா அப்ப என்ன ஏதுன்னு கொஞ்சம் வந்து வந்து பாத்துட்டு போவான். ஏதாச்சும் தேவைன்னா கூட வாங்கி தந்துட்டு போயிருவாமா.
அப்படியா பாட்டி?
நீ இங்கே இருமா, எனக்கு வேற ஒண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சு பாத்துக்க. நீ இங்க இருந்தா எனக்கும் நல்லா இருக்கும்ல. நீ இங்கே இருந்து உனக்கு எவ்வளவு வேணாலும் படி, எனக்கு ஒரு ஆள் துணைக்கு இருந்த மாதிரி இருக்கும், எனக்கும் நல்லா இருக்கும் நீ இருந்தனா.
பாட்டி நான் இங்க இருந்தா உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லல்ல?
என்னம்மா நீ, அதுல ஒரு சிரமமும் இல்ல. நீ ஏன் என் பேத்தி மாதிரி தானே.
சரி பாட்டி, அப்ப நான் இங்கே இருந்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா, எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ காலேஜ் எதுவும் பார்த்து வச்சிருக்கியா? இல்லைன்னா என் பேரண்ட்ட சொல்லி ஏதாச்சும் ஒரு காலேஜ் பார்க்க சொல்றேன், சரியா?
ஆ சரி பாட்டி. நான் சர்டிஃபிகேட் எதுவுமே எடுத்துட்டு வரல. என்னமே தான் என் தங்கச்சி கால் பண்ணி எல்லாமே அனுப்பி விட சொல்லணும். அப்புறம் போட்டுக்க ட்ரெஸ் எதுவுமே எடுத்துட்டு வரல பாட்டி.
அதனால என்னம்மா, இங்கதான் எவ்வளவு கடை இருக்கு. பாட்டி உனக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்தாரே, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
பாட்டி நீங்க எனக்கு கடைக்கு மட்டும் கூப்பிட்டு போங்க பாட்டி, நான் எடுத்துக்கிறேன்.
என்ன மகா நீ இப்படி சொல்றா? என் பேத்திக்கு நான் துணி எடுத்து கொடுக்க மாட்டேனா? உனக்கு எவ்வளவு ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்க.
<laughs> ரொம்ப thanks பாட்டி.
நீ ஒண்ணும் கவலைப்படாத சரியா? உன்னை ஏதாச்சும் ஒரு நல்ல காலேஜா என் பேரனை பார்க்க சொல்றேன், அங்க சேர்ந்து நல்லா படி சரியா? உனக்கு எவ்வளவு விருப்பமோ அது வரை படி.
ரொம்ப thanks பாட்டி.
சரிம்மா, காப்பி ஆறிற போது காப்பியை குடி.
எவன் பார்த்தா வேலைன்னு தெரியல, இப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சு தொலைஞ்சிருக்கானுவே. இதை மட்டும் இந்த ரியா பார்த்தா ஏதோ நான் தான் டெக்கரேஷன் பண்ண சொன்னேன்ட்டு என்ன திட்டியே தீத்துருவா. அந்த சூனியக்காரி வேற இப்ப வந்து தொலைச்சிருவா. சை, எரிச்சலா இருக்கு. எத்தனை பலூனை மாட்டி வச்சிருக்கானுங்க. உடைச்சு தொலைஞ்சிடலான்னு பார்த்தா உடைக்க முடியாது போலயே. சோ இவ வந்து என்ன ஆட்டம் ஆட போறான்னு தெரியலையே.
இந்த கருவா பையனுக்கு சொம்புல பால் ஒரு கேடு. இந்த வர்றேன், இந்த சொம்ப தூக்கி இன்னைக்கு உன் மண்டையில போடல, என் பேரு ரியா இல்ல. இந்த டெக்கரேஷனை பார்த்தாலே வயிறு எரியுது. லவ் லவ் எழுதி வச்சிருக்கானுவ பாரு, லவ் கொவ்வுன்னுட்டு. வர்ற ஆத்திரத்துக்கு அவ்வளவு பலூனையும் உடச்சி அதில் தீய கொளுத்தி விட்டுலாம் போல வருது.
ஐயோ வந்துட்டாலே வந்துட்டாலே, கரிச்சு கரிச்சு கொட்டுவாளே.
மாட்டிக்கினாறு ஒருத்தரு, மாட்டிக்கினாறு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கர்த்தரு, இவரை காப்பாத்தணும் கர்த்தரு. மாட்டிக்கினாறு ஒருத்தரு, மாட்டிக்கினாறு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கர்த்தரு, இவரை காப்பாத்தணும் கர்த்தரு.
மூஞ்ச பாரு, மூஞ்ச மூஞ்சியும் முகர கட்டையும். இந்தா வச்சுக்க,
ஆ
நல்லா வலிக்கட்டும்.
ஏ சூனியக்காரி சூனியக்காரி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? அந்த ஒரேடியா சொம்ப மேல தூக்கி போட்டு கொல்லையா பாக்க.
ஏ கருவா பையலே, என்ன இதுக்கப்புறமா சூனியக்காரின்னு சொன்னா அவ்வளவுதான் பாத்துக்க. ஏதோ சொம்ப தலையில தூக்கி போட்டேன், அதோட நிறுத்திக்கிட்டு நினைச்சு சந்தோஷப்படு. இரு, இப்படியே ஓவரா பேசியிருந்தா நாளைக்கு அம்மிகளை தான் தூக்கி போடுவேன்.
மூஞ்ச பாரு மூஞ்ச, அதால ஒரேடியா போட்டு என்ன சுவாலி முடிச்சிடலாம் தானே பார்த்தேன்.
ஆமா அப்படிதான் பண்ணுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
சை, உன்னை பார்க்க பார்க்க எரிச்சலாதான் வருது.
எரிச்சல் வரும், நல்லா வரும். என்ன நீ சொல்லிதான் இந்த அளவுக்கு இப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கானுங்களோ?
ஆமா, எனக்கு இதான் வேலை பாரு, டெக்கரேஷன் தான் முக்கியம்.
இந்த பாரு கருவாப்பையிலே, உன் சுண்டு விரல் கூட என் மேல படக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணம் இருந்துச்சு அதை இப்பவே ஒரேடியா அழிச்சிரு பாத்துக்க. இல்லைன்னா ஒண்ணு ஒரேடியா கொளுத்திடுவேன்.
அடச்சி வாய மூடு. இந்த மாதிரி கேவலமான புத்திலாம் எனக்கு இல்ல. அதுவும் ஒன்னையா? சை
கருவாப்பைய கருவாப்பைய எவனையும் நம்ப முடியாது. அதுவும் ஒண்ணு சுத்தமா நம்ப முடியாது. சை,
எம்மா தாயே, தயவு செய்து எங்கேயாவது போனா போ, இல்லைன்னா நானாச்சும் போய் தொலைகிறேன். என் மூஞ்சி முன்னாடி நின்னு உயிரை வாங்கிட்டு இருக்காத.
எனக்கு என்ன தலையெழுத்தா இங்க வந்து இருக்கணும்னு என் விதி என்ன இங்க கொண்டு தள்ளிட்டு.
ஏ கடவுளே, என்ன என்னென்ன வார்த்தைலாம் இவாட்ட இருந்து கேட்க வேண்டியதா இருக்குன்னு தெரியல.
ஏ கருவாப்பையிலே, கீழே போய் படு போ.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வாயை மூடிட்டு இரு.
இது என்னது? எங்க அப்பா வாங்கி தந்த பெட்டு தானே? இதுல எதுக்கு உட்கார்ந்திருக்க? முதல்ல கீழ இறங்கு பா. உன் அம்மையை வேணா வேற ஒரு கட்டில் வாங்கி தர சொல்லி உள்ள வேணா ஒரு சைடுல படுக்க, இல்ல வேற ரூம்ல போய் படு. எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்ல. எங்க அப்பா வாங்கி தந்த கட்டில நீ உட்கார கூடாது. ஃபர்ஸ்ட் எழுந்து.
இவெல்லாம் மனுஷியா இந்த கிளி கிளிக்கிறா? சை, எங்க உள்ளவளோ தெரியல. உண்மையா இவ மகா கூட தான் பிறந்தாளா இல்லைன்னு எங்கேயாவது குப்பத்தட்டில இருந்து இதை எடுத்துட்டு வந்துட்டாங்களான்னு கூட தெரியல.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஒன்னும் சொல்லல தாயி, நான் எங்கேயாவது ஒரு மூலையில போய் படுத்துக்கிறேன். உன்னெல்லாம் நம்பி நிம்மதியா தூங்க கூட முடியாது. நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல அம்மிகளை தூக்கி போட்டாலும் போட்டு ஒரேடியா கொன்னு விடுவா.
தெரியுதுல, போ அந்தால.
கீழே உட்காந்துட்டேன், போதுமா?
நல்லது, அங்கே இருந்துக்க.
சூனியக்காரி சூனியக்காரி, மூஞ்ச பாடுற மூஞ்ச நல்லா எரிஞ்சு போன மாதிரி.
கருவா பையன்.